ஏன் அலங்காரம்
என்ன என்னன்னு கேக்குறியா?
வாடி பாரு, பாப்பாவுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அத்தனை சேதனமும் கொடுத்துருக்கிறேன்.
ஏ ஆ ஆ ஆ நான் பாத்துக்கிறேன், நீ போ.
அதை பூரா வண்டி ஏத்தி பாப்பா வெளியே அனுப்பிச்சு விடு.
மொத்தம் கல்யாணம் புள்ளு. பாப்பா வாங்க.
அண்ணி,
என்னால் சும்மா அப்படி ஓன்னு அழுந்து கிடக்குவே. ஆ நல்லா இருக்குதா சொல்லு பார்க்கலாம். என்ன அலங்காரமாக பண்ணி விட்டேம்மா. கண்ணு பாரு எப்படி அழுந்து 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 கண்ணு மையெல்லாம் இறங்கிது பாரு. இந்த சும்மா அலமான அப்படிலாம் கம்முன்னு இரு சரியா? உனக்கு சீர் தானே கொடுக்கணும்.
அண்ணா கொடுத்தது அண்ணி.
எட்டுன்னு போவேன், உங்க அண்ணன் கொடுத்தது நானா வச்சுக்கிறேன். சொல்லு பார்க்கலாம். இந்த மாதிரி கல்யாணம் பொண்ணு ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போகும்போது கண்ணீர் தண்ணி விட்டு மாலை மேலே விழுந்துச்சுன்னா அந்த மாலை மேலே விழுற கண்ணீர் தண்ணி எப்பயுமே நிலசியே கொன்னுவாங்க.
அண்ணி
இங்கே பாரு, சும்மா அலம் ஓட்டணும் வச்சுக்கா, அலாம் தைரியமா இரு. எவன் நானும் எங்கள் அம்மா எங்கள் அப்பா வீட்டு வரும்போது அம்மா சத்தியமா சொல்கிறேன், எங்கள் அப்பனை அவ்வளோ மறக்க முடியாம இருந்தோம். அப்படி அழுந்து போட்டு வந்தேன் அம்மா. இப்போ எங்கள் ஆம்பளைங்கிட்ட வாழல, அந்த பொண்ணை வாங்கிட்டு நான் வாழல. சொல்லு பார்க்கலாம். அது மாதிரி சும்மா பாரு, ஞாபகம் வந்தால் எங்க இந்த பக்கம் வருவேன், எங்களை பார்க்குவோம் சரியா? இந்த உனக்கு எல்லாம் கேட்டேன் உனங்கிட்ட எல்லாம் காதில் கேட்ட எல்லாம் எடுத்து வச்சுங்க, ரேட்னு தரேன்.
கேட்டேன்.
இப்படி இரு. எங்கடா போயிட்டு டே பையா, டேய் டே பையா எங்கடா போயிட்ட?
ஆம்படியானா விட்டு பிரிஞ்சிருந்தாலும் என்ன விட்டு பிரியாத. என்ன பையா பையா பையான்னு இன்னும் 3 மாசம் சம்பளம் கொடுக்கல, அதிகாரம் மட்டும் பண்ற.
வாடாங்க. ஏ இன்னைக்கு எல்லாம் செட்டில்மெண்ட் பண்ற வாங்க.
சரிம்மா.
இந்த புள்ள கேட்டா சீரு எல்லாம் கொடுக்க வேணாம்.
ஆ ஆ
வா வா வேகமா வா. சரி சரி போடா. ஏ இல்ல இங்க பாரு, என்கிட்ட பீரோல இந்த போடைய பொருள் எட்டுன்னு வந்துட்டோம். எட்டுன்னு போ, தொலைஞ்சு நாசமா போயிருங்க.
எது எதுமா இது? பீரோவில் மடிச்சு வச்சிருந்தியா?
பின்ன என்னடா பின்ன பாரு,
அயனின் பண்ணுச்சா? கஜிக்கார் பூரா உள்ள வச்சுக்கிறியா?
இருடா, இந்த புடவையும் பத்தலையா?
ஆனா இவ்வளவு யதார்த்தமா இருக்கிற பொம்னாட்டி நான் பாக்குறேன்.
எங்க
இன்னும் என்ன
போற டே உங்க வாயில இருக்க காசு பொட்டவாயா அத்தான். ஏ இருடா,
இது என்னம்மா
ஞாபகம் போட்டுற.
நகை போட்டியா?
பின்ன என்ன
எப்படி உள்ள ஒரு 500 பவுனுக்கும்.
3 ரசத்து நேரம் ஏமா ஒரு காலை ஏன்னா சார் மொத்தமே மொத்தம் மூக்குலேருந்து மேலேருந்து அரைமூடி கூட கேட்டுனுக்குவான் தேவடியா. ஆ பாரு, எங்கள் அம்மா கொடுத்த சீதனம்.
ஓ, இது ஆம்படியா முடிச்சு வச்சிடல, உங்க அம்மா வீட்டுல
எங்கள் ஆம்பளை எனக்கு சம்பாரிச்சு நொட்டம் தான் மிச்சமாக போச்சு. எங்கள் அம்மா கொடுத்த சீதனம் தான் இதையும் எடுத்து தொலைஞ்சு நாசமாக போட்டோம். எனக்கு என்னது துணி கேட்கறேன் எட்டு போங்க எங்க தொலைஞ்சு சுழியாடி போட்டு நம்மளுக்கு என்ன?
ஏம்மா இம்மூட்டு துணியா உள்ள வச்சுட்டு இருக்கிறேன்.
ஏய் போட்டோ வச்சுக்க
வாழா போனவள நம்ம பிள்ளைக்கு என்ன இல்லாத இன்னும் யார் கேட்டு போறாங்க? பட்டு போடவை எல்லாம் மடிச்சு மடிச்சு உள்ள இருந்துச்சு பீரோ உள்ள. நான் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துன்னு வந்தேன்.
கணே.
ஆ
இந்த புடவையெல்லாம் எங்கேருந்து எடுத்துன்னு வந்த?
பீரோ ஆக்கல, பீரோ கீழே.
எதுலேருந்து? சரி கொடுத்துட்ற கொடுத்துட்ற.
எது அது?
எது
இது ரெண்டா என்ன யதார்த்தமா அப்படி கட்டின சீலை காட்டி கொடுத்தாலும் அதே நான் ஒரு வச்சு வச்சுருந்தேன்.
எது ரெண்டா?
மூணு புடி.
ஏய் சரியான மகனே. வாங்க. இல்ல இது நான் இது ரெண்டும் தான் பழைய புடவையாக்கி இதை பிள்ளைக்கு எப்படி கொடுத்து அனுப்புறதுன்னு சொல்லிட்டு இந்த புடவைலாம் பழைய புடவைங்க அம்மா.
இப்ப இதை விட இதுதான் பழசு.
இது பழைய புடவைட பையா பிள்ளைக்கு எப்படி கட்டுறது கொடுத்து அனுப்புறதுன்னு சொல்லிட்டு நான் மானான்னு சொல்லி எனக்கு கட்டிக்கிறதுக்கு எடுத்து வச்சோம்.
எங்க அம்மா கூவி. சரி, இது கொடுக்கூடாதா?
இது என்னது போட்டியா? நாசமா போச்சு போ.
வாமா வாமா பாப்பா, டக்குன்னு வண்டி ஏறி போயிட்டா இதெல்லாம் கொடுக்க முடியாது.
எது கொட்டு வயனே டேய் போயிரு ஒரு மரியா அடி சாணத்தன பையா மரியாதை கேட்டுக்குவேன், தொடக்கூட பிஞ்சு போயிடும்.
இதுதான் இதெல்லாம் நம்ம புள்ளைக்கு என்ன இல்லாதது என்ன இருக்குது? என்ன
இது எங்க அம்மாவும் எங்க அம்மா எனக்குன்னு போட்டு நெகிட்ட பையா.
ஏமா உங்க அம்மா வந்து ஏரி வேலைக்கு கூட வக்கத்தை ஏமாக்காவ அவன் நகை சேர்த்து சம்பாரிச்சால
வேற எங்க அம்மா கொடுத்த பூ கூட பத்திரமா வச்சுக்கண்டா.
எது 25 வருஷத்துக்கு முன்ன கட்டின வாடாம இல்லையா? இது
கணே மனுஷன் கேட்க மாட்டேங்கிறா.
இது கொடுக்கறதுக்கா இல்லை எதுக்கு
இல்ல கொடுக்கறதெல்லாம் கொடுத்துருவான்,
கொடுத்துருவ?
கொடுக்கணுமாடா?
நம்ம புள்ள போற இடம் இங்கிட்டு கொடுத்து கொடுக்கலாம் என்ன சொல்லுவாங்க?
அந்த தேவையை பக்கத்துக்கு போனா எனக்கு என்ன?
ஏம்மா பதிவிரதா குடு குடு, நம்ம பிள்ளைக்கு தானே குடு, நல்லா பூட்டி கொடு பூட்டி கொடு.
எது இது நம்ம பிள்ளைக்கு
ம் ம் போனா நம்ம பேரை சொல்லி
கம்முடா போட்டுருமா? இல்ல ஒரு தாய் வீடு சீர் கேட்கலாம், பாத்திரம் கேளு, பீரை கேளு, கட்டிலு கேளு, அனைத்துமே பண்ணுவாங்க. இவன் சாய்ந்துமே மோர் ஏன் உக்காந்து என் சூத்து பூமியில் உக்காராத புழு வச்சுக்குமா சூத்துலாம்.
நாங்க உண்டால் மட்டும் பிள்ளைங்க அப்படித்தான்.
இதுரா பேசிட்டுன்னு வச்சுக்க, கீழே உக்காரத்துக்கு சூத்து நோவுது, அதுலேயும் தங்கத்துலேயே வேணுமா அது? ஏன் பித்தாளில் வாங்கி கொடுத்தா என்ன இது இரும்பு சேரு இந்த பிளாஸ்டிக் சேர்லாம் இவளுக்கு சூத்து உக்காராத.
இந்த நாட்டுல இருந்து அந்த நாட்டுல போனா பெருமையா பேசணும் நம்மளை பத்தி.
இந்தா நீ கேட்டியே உக்காந்துமே சாய்ந்துமே மோர் கடியாதா எடுத்துன்னு சுழியேறி போ.
இது இவங்களது இல்லை, ஆட்டோ ஓட்டுறவங்க இல்ல.
இந்த பாரு, அங்க போய் அரிசி போடுறதுக்கு இல்லைன்னு கேட்க போற. இந்த முறம்
ஏமா இது கொடுக்கறது இல்லையா?
தானே, இது இப்படி பிடிக்கிறது இல்ல, இப்படி பிடிக்கணும், இப்படி பிடிக்கணும்ன்ற.
ஒரு தேவடியா
ஏன்னா மசாலக்கார ஒரு ராணி இப்படி அடிக்கணும் பரவாயில்லையா பரவாயில்லையான்னு இப்படி அடிக்கணும் பரவாயில்லையான்னு கேட்கறான்.
ஓய் ஓய்,
கொடுத்து வச்சு 2 அடி வாங்கிக்கிறேம்மா.
அதுக்கு அப்படி இல்ல, அப்படி அடிச்சுனுங்களா? இல்ல
இந்த வீடு பெருக்கிறதுக்கு முறம் தொடப்பான் போட்டுரும் போன மாதிரி
என்னமோ தாராளமா கொடுக்குற மாதிரி சொன்னா இப்போ என்னமோ அப்படி நவராடு கொடுக்குறாள். என்ன வச்சுக்கிறமா?
வாடா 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 வாடான்றான். வாடா இப்படி வாடா. என்ன என்ன ஏன்ற என்னடா ஏன்ற என்னடா ஏன்ற என்ன ஏன்றன்னு கேட்கறான்.
அந்த அந்த இல்ல தாயா, அம்மா தாய்
என்னடா ஏன்ற?
ஏட்டு ஏட்டு.
கையற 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 என்னடா ஏன்ற? என்ன ஏன்ற? அறாம் வாய் சாண்ட கழுவி வாட்ட.
ஓலி கண்டார ஓலி.
இந்த அங்க போய் பிச்சை எடுத்து போல தாம்பலம். எவனை எவெல்லாம் வாய் திறந்துட்டீங்கன்னா வச்சுக்க மரியாதை கட்டுவீங்க.
ஏமா ஏமா ஏமா
ஏ இரு, என்னடி என்னடி என்னன்னு கேக்குறான்.
அதெல்லாம் எடுத்து வச்சு போனேன்.
எவனை பேசுங்க அப்படி ஒப்பனை ஓடுங்களே.
ஏமா ஏமா, இங்க வா.
ஏ ஏ
இந்த புடவையெல்லாம் யார் சம்பாரிச்சது?
எது எங்க அப்ப மூட்டாருற?
இதெல்லாம் இந்த நகையெல்லாம், இந்த நகையெல்லாம், அந்த உலக அது எடுத்து உள்ள போட்டுக்குது அன்னைக்கு.
எங்க அப்ப மூட்டாரு. அது எங்க அப்ப மூட்டாரு. அது எங்க அப்பன் தான். அதான் போட்டுவேன். தொட கூட பிஞ்சு போயிருந்துச்சா.
உங்க அம்மா இறக்க கூடான வாக்கா. ஏய், உங்க அம்மாவும் உங்க அப்பா கொடுத்தாங்க. ஏய் தேவடியா, ஏ கண்டார கோழி
கேளு கேளு.
வாடி படவா.
எது எங்க சூரியர் நாசமா போங்கடா.
ஏமா இதேவாம்மா?
அத்தான்
வண்டி ஏமா பாப்பாளுக்கு, பாப்பாளுக்கு வண்டிமா, பாப்பாளுக்கு வண்டி.
எங்கடா ஓத்து வச்சுக்குது வண்டியை? யாரு மூட்டு போதுல யார் எனக்கு கொடுக்கறது?
நீ எங்க ஓத்து வச்சு?
யார் எனக்கு கொடுக்கறது? யார் எனக்கு கொடுக்கறதுன்னு கேட்கறான். யார் எனக்கு கொடுக்கறது? யாரு?
எங்க அப்பா எனக்கு ஒரு சொத்துவே. யார் எனக்கு கொடுக்குறது?
உம்மாளுங்க உம்மா சம்பாரிச்சு
யார் எனக்கு கொடுக்குறதுன்னு கேக்குறான். யார் எனக்கு கொடுக்குறதுன்னு கேக்குறான்.
உம்மாளும் உங்க ஒப்பனும் ஓட்டு சம்பாரிச்சுது.
ஒன்றாய் மக்களே, நான் இந்தியன் நொஞ்சிட்ட உண்டு பாரு, மரியாதையா இருந்துக்காங்க. எவனை வாழ்த்தி வந்துட்டுன்னு வச்சுக்க,
இந்த பாரு, ரொம்ப பேசுனா நெஞ்சிருக்கிறத கூட பிடிங்கி போட்டுருவான்.
ஏத்தாடா ஏதாவது பிடிச்சி போட்டுருவான். நீ வேற என்ன நொறுக்கு வச்சுக்கிறாங்க. என்னன்னு கேக்குறான். பேசின்னு மரியாதை இருக்கு தெரிஞ்சுக்க.
மகாராஜா கிட்ட வாழ்ற வரைக்கும் நீ நல்லா இருக்குவ,
மகாராஜா வாழ்ற வரையும் அதுக்கு மேல
நல்லா இருக்குவ. என்கிட்ட தப்பி தவறு என்ன வச்சுக்கோ, ஒரே நாளைக்கு உன்னை சென்னை ஆக்கிருமா.
யாரு சொன்னாங்க? யாரு
ஏரியா
போட மூணு அரை உன் வாயில பூஜை போட
கிளம்புடா, அப்படியே ஒகேனக்கல் அந்த விடு சாவுடா.
ஆறாமா வாயில அது போடுறான், வாய் கம்முன்னு இருக்குமா?
எதுனா சங்கத்துல பொம்னாடி 4 பேர் எதுவும் கேளுங்க.
போற கொடுக்கணும்.
கம்பெனி முதலீடு.
நாளைக்கு செத்துட்டா
யார் செத்துட்டா?
அவன் ஆம்பளை செத்தா.
இல்லம்மா, நம்ம வீட்டு சாவான்னு தான் அவங்க எட்டு வருவாங்க.
அம்மா இதை மறந்து போயிட்டேம்மா.
போட முடியும். நாளைக்கு செத்துட்டா அவன் ஆம்பளை போனது மாதிரி போறது அந்த மாலை எட்டு போக சொல்லு.
கல்யாணம் ஒரு கல்யாண நாள் அதுமா புள்ளிய வழி அனுப்பிச்சு கொடுக்குறவன் நல்லா இல்லாத அவன் பணம் போடுன்னு போறா பாரு. இவெல்லாம் பொம்னாட்டியா? எந்த பொம்னாட்டி சொல்லி கொடுத்துருப்பா? பாவம் பாத்ரூம் பேதி ஆகிட்டு அடிக்குது, எட்டு போற செக்கு. யாரியா வரல உண்டியா?
இங்க பாரு, நான்
உன்னை பத்தி தான் பெருமையா பேசுறாங்கம்மா, என்னென்ன கொடுக்குறான்றாங்க.
கம்முன்னு இருந்துக்காடியே கம்.
அவன் கொடுத்து வச்சவன் வாங்குறான், நான் என்ன பண்றேன்? ஏன்னா மத்தாளுக்காரா நீ ஒரு சிங்கிள் வாடா போட்டு சீவ. இது என்ன துணி மாமா?
இந்தா
என்ன ரத்த ரத்தமா இருக்குது?
ஏய், நாளைக்கு அவன் ஆம்பளை செத்து போயிட்டு அப்புறம் தாலி எடுத்து வெள்ளை போட கட்டிக்கிட்டுண்டா.
ஆ
அதுக்கான என்ன போய் கிடக்கானே, இவ போய் நல்லா வர போறாள.
அப்போ வியாபாரம் போய் போடுறேன். ஆ ஆ
இன்னைக்கு போய் நாளைக்கு திரும்ப திங்கக்கிழமை போய் செவ்வாய்க்கிழமை வர.
ஆ ஊரா மட்டும் சோத்த தின்னு ஊரா.
இவ தாலி அறுக்க எப்படி மவுறு எரியுதோ பத்திரு போவேன், இவ பாலா போவேன்.
நல்லா கேளுங்க கண்டாரவாளி
எவனா ஏய் பேசிட்டு மரியாதை கேட்டுக்குவேன்.
வந்துட்டு இங்கே இங்கே அமுத்துக்குவேன்.
இந்தாங்கடியே அந்த ஒப்பனம் எல்லாம் வாய் திறந்துட்டு நான் மரியாதை கேட்டுக்குவீங்க. அவன் கேட்கும் கம்முன்னு தான் இருந்தீங்க. ஏன்னா அது ஏன் எங்க அப்பா மூணு சொத்து எல்லாமே அவங்க அப்பா அவங்க அப்பா அம்மா ஓத்து வச்சுக்கிறாங்க. அத்தான்
ஆமா, தருமபுரி லாட்ஜில் சம்பாரிச்சது இதெல்லாம்.
போயிரு மரியாதையா. எவன் அவ கேட்கும் எல்லாம் கம்முன்னு தான் இருந்தீங்க. எல்லாம் நீர் கண்ணி வடிக்கிறீங்க அவள் சொன்னு. அவ அளந்ததெல்லாம் உண்மையான அழுவேவா?
ஏமா இது ஆம்படியா கொடுத்ததா மெடுக்காரம் தான்.
கம்முன்னு இருந்துக்கா. எவன்லாம் வாய் திறந்து அவன் இதாடியே வாடி இப்படி வாடி வா மடனு வா இந்த பக்கம் வா. இன்னும் எவ்வளோ கொடுக்க வேண்டியது வா.
ஏமா ஒருத்தர் கூட நம்ம பக்கம் பேச மாட்டேன்றாங்க, மட்டும் கொடுத்து கூட இருந்தாலும் நிற்கும்.
போறான் புதுசா காலத்தீங்க. இங்க பாரு, இது அங்க போனா என்ன ஜக்குக்கு இதோ ஏதுக்குதுன்னு தெரியாது.
ஆ ஆமா, மாடு கோழி முடிக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை
நான் உன்னை பேசணும்டா, உன்னை பேச சொல்லும் போது மட்டும் தான் பேசணும். நம்ம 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 நாட்டில் இருக்கிறது இதுதான், என்னால் முடிஞ்சது இதுதான்.
எத்தனை வருஷம் ஆச்சு பாத்ரூமில் போட்டு.
இந்த ஜக்கை என் ஞாபகமாக பத்திரமா வச்சுக்கிறேன். அது ஒன்று பாரு, இது முக்கியமாக தேவை.
இதே நாதேமா
பொம்பளை சமாசாரம் உனக்கு எதுக்குடா? இது முக்கியமாக தேவை. பேசிட்டு வாய் திறந்து.
ஆ அண்ணி சொல்லுங்க அண்ணி.
நீ சொல்லு, நான் சொல்லி கொடுத்துறேன் பிள்ளைக்கு. நல்லதான்டா.
இது முக்கியமாக தேவை சரியா?
ஆ இதுதான் இது டிவி ஆண்டனா, டிவி ஆண்டனா சின்னதா.
புள்ள புள்ளைகள் போனப்ப மரிசும் கழுத்தை போடுவோம் கம்முன்னு இருந்துக்கா. என்னாடி அங்கே என்னமோ மொன மொனன்றீங்க? எவ்வளோ என்ன போல அண்ணி மாதிரி எவனா எவ்வளோ நிற்குவாங்களாங்க?
அதுலயும் இந்த மாதிரி சீதனம் கொடுக்குறான்னு இவ்வளவு தான்ப்பா.
அடி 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 உத்தமிங்களே பேசுறாங்கடி இப்பதான். இவ்வளோ போல யாருமே இருக்க மாட்டாங்கன்னு.
நான்
ஏன்னா கொஞ்சம் மறந்துட்டு.
என்னது
இது உங்க கல்யாணத்துல உனக்கு எடுத்துன்னு வந்து கொடுத்தது. அந்த நாட்டில் இருக்குதே இல்லையோ தெரியல. அந்த பிள்ளைக்கு கொடுத்து அனுப்பு.
அதுக்கு அவளுக்கு தேங்குறான்றியா? அதை வச்சுக்கிறியாடா?
இல்லை உன்னே தேங்குறான்.
அவளை வச்சுக்கிறியா? யாரை யாரை தேங்குறது? யார் யாரை தேங்குறது?
மொபைல்காரனை போடு.
யார்கிட்ட தேங்குறது?
உன்னே
யாரு தேங்குறது?
உன்னே அட உன்னேதான், அட உன்னே உன்னே அட்ரி.
அடியா அடியா
அவன் எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான், ரொம்ப நல்லவன்மா. ஏமா
போன புண்டேசு கம்பெனி போட்டுக்காரன் கூதேசு சொல்லி போன இங்கே போச்சு போட்டு போயிடுவான். கூதி வாயா.
ஏமா இது கொரோனாவுக்கு வாய்க்கு போட்டுக்கிறாங்க அதுதானே?
அரு இல்லடா மாட்டு குக்கையான போட்டுக்காடா மேலுக்கு இருக்கும்.
இல்லம்மா, யாரும் 5 10 இட்லி சுடாதவங்க 2 இட்லி சுடுற மாதிரி இடம் பண்ணிட்டுக்கிறாங்க.
அடி இங்க வா,
அந்த உலக்கை எடுத்துருந்தா நான் என்ன பண்ண தெரியுமா?
வாடி இந்த பக்கம். எவன் நான் வாய் திறந்துக்கிட்ட மரியாதை கெடுக்க முடிய சும்மா லப்ப லப்பன்னு.
அவ்வளவுதான். இன்னும் கேருது அம்மாளுக்கு பாவாடி ஜாக்கிட்டுனா அதையும் பிச்சு போட்டு போயிடுவா.
இந்த இப்படி வாய் இருந்தா. ஐயோ என்னால இந்த புள்ள பொசுக்கு பொசுக்குன்னு விடுதே.
நீ சின்னடிச்சு டும்முன்னு வளர்த்துருந்தா தானே எனக்கும்.
ஏழு இப்படி நில்லு, கம்பீரமா நிக்கிற பழக்கமே இல்லை.
சொல்லு சொல்லு.
அப்பா பாரு சொதுக்கு சொதுக்குன்னு. அத்தா
இதை என்ன அப்ப வந்து கையில் பிடிச்சி கிடக்குற?
இங்க பாரு, என்னாடி என்ன பேச விடுங்க. என்னாடி உங்களுக்குல என்ன என்ன என்னாடி ஊர் உலகத்துல பண்ணாதான் பண்ணிட்டு நானு.
அவங்களுக்கு என்ன ஒரு அங்கலாப்புன்னா இந்த மாதிரி சீதனம் அம்மா விட்டா நமக்கு கொடுக்கலையே.
அது சொல்லுக்கானே அத்தா.
அப்பா
என்னாடா இவங்க என்னமோ முன்னா வந்து என்னமோ பேசுவாங்க. என்ன என்ன அப்படி பேசி கேட்கறாங்க அவங்க?
எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போலாட்டுங்குது
தெரியவில்லை அண்ணி எனக்கு.
யாரு?
உள்ள எல்லாம் நம்ம பக்கமே பேசிட்டோம் அப்படின்னு.
ஆமாவடியே நான் வளர்த்து போடல இல்லையா?
அப்படிலாம் கிடையாது அண்ணி.
ஆமாம்மா, நீ கொடுத்த போலதான்.
அம்மா படிக்காம நான் வளர்த்த எனக்கு அத்தானே.
ஏமா இந்த அளவுக்கு நல்லா புத்தி சொல்லி கொடுக்குற பரவாயில்ல.
இந்த பொம்பளைக்கு முக்கியம் தேவை.
ஆமா,
குழந்தைக்கு வந்து பெத்துட்ட கச கசன்னு நல்லா இருக்குமாக்கானே சொல்லு பார்க்கலாம். தான் புடி கையில கெட்டியா புடி புடி கையில கெட்ட புடி.
சரி சரி அண்ணி.
மொத்தம் ஏன் இப்படி மறைச்சு வைக்கணுமா தேவே? யாருக்கு தெரியாத அப்படி வெயிரு கையில.
கடையில விளம்பரமா தொங்க வைக்கிறாங்கம்மா பாக்கெட் பாக்கெட்டா.
உன்னை கேட்டனாடா, உன்னை கேட்டனான்னு கேட்கறோம். கேட்டனாடா அரசாண்டத்தை நம்ம அத்தான். இங்க பாரு, போர்த்தால இவளுக்கு எழுந்துக்கு சரி, இவளுக்கு ஆரம்பிச்சிட்டாங்கடி. இப்போ வந்து இவளை போல எவ்வளோ இல்லைன்னு கம்முன்னு தான் இருக்குடி ஒப்பனும் ஓலிங்களே.
அவங்க என்ன நினைக்கிறானுங்கிற, இனிமேல் இவ்வளவு நாள் ஏமாந்தது போதும் அம்மா வீட்டுல, இப்ப போய் திருப்பி கூட வாங்கிட்டு வந்துடலாம் அம்மா வீட்டுக்கு கவனம்.
ஏ இரா, ஏ இரா, ஏ இரா. ஏன்னா மாமா சொல்லு, இப்போ சொல்லு. அங்கேருந்து சவுண்டு போகிறது பேர் சொல்லு, இப்போ சொல்லு.
நல்லா இவ்வளவு பேர் கொல்லிக்காட்டு என்ன சொருப்பா.
அமைதியா இருன்ட்டான். இப்போ சொல்லு, என்னன்னு சொல்லு.
அண்ணி அண்ணி அண்ணி
அற பொண்டவாய் மக்களே, இன்னொன்று பேசணும்னாடியே, உன்னை பேசணுன்னா தெரியும், உன்னை பேசணுன்னா ஆ ஒரு அண்ணின்ற மரியாதைக்கு தாடியே மூடி வாய் ஃபஸ்ட்டு.
ஏமா எத்தனை ரூபாய் வர கட்டிக்கிற? 2 3.
வாடா வாடா.
கொடியாரா கேமரா எடு. ஆக்ஷன்.
அவன் கேமரா எடுத்துட்டான், ஏதோ நொந்தரனே தெரியாது. இங்க பாரு, போகிறதால ஒப்பமா பொழைச்சிக்கிறதுக்கா சரியா? ஏய் வாடாங்க, அந்த வண்டி எடுத்து போய் ஃபஸ்ட்டு நம்ம மாடு பண்ணி கட்டுறேன், அதை நிறுத்துற போய் ஃபஸ்ட்டு.
ஏமா இது உள்ள பெற்று ஓடுக்குதா?
ஆ இல்லை மூத்திரங்குது வந்து எதுவுமே நிறுத்துற போட.
யார் சம்பாசிது?
ஏ ஏ யாரு யாருக்கு யாருக்கு யாரு மூட்டு முதல்ல போறது கொடுத்தது என்னமோ அவன் நிறுத்துன்றீங்க.
அப்படியே அப்படியே நிறுத்து, அப்படியே நிறுத்து.
கண்ணே எல்லாம் 7 வண்டியில ஏத்துறா.
ஏமா
எட்டு வந்து கொட்டுவான், 8 3 தானே, 8 வந்து கொட்டுவாயா? 8 போடுமா வேணாம், 8 போடுமா வேணாம். சீர் வருஷம் என்ன கொடுத்தானே, எங்க அப்பா மூணு முதல்ல என்ன கொடுத்தானே, என்ன கொடுத்தாங்க, என்ன கொடுத்தானே, எங்க அப்பா முதல்ல என்ன கொடுத்தானே. என்ன
இன்னைக்கு தாண்டா சாகி மாட்டுற நான் நடக்குதப்பா.
நிறுத்துமா வேணாமான்னு கேட்க, நிறுத்துமா வேணாமா, நிறுத்துமா வேணாமா?
நிறுத்துற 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 நிறுத்துற
என்ன நிறுத்தும் தானே? என்ன சீக்கிரம் என்ன சுருக்கம் எனக்கு கொடுத்த அந்த ஒப்பன ஒலிக்கு, அந்த ஒப்பன ஒலிக்கு என்ன சீக்கிரம் எனக்கு கொடுத்த?
நிறுத்துற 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 நிறுத்துற.
என்னதை நிறுத்துற?
யாராமா வண்டிக்கு பிரேக் போடு.
என்னதை நிறுத்துற? என்னதை நிறுத்துற? என்னதை நிறுத்துறேன்னு கேட்கறேன்.
வண்டி வண்டி
என்போ படா என்போ என்போ
அவன் வண்டி அடங்குது.
கம்முட்டாயிரப்பா.
ஏய் இன்னும் தூரம் நிறுத்துறியா? இன்னும் தூரம் நிறுத்துறியா?
என்ன உன் நேரம் சொல்லு.
என்ன யார்தான் வண்டி எடுத்துக்கிறான் கம்முன்னு.
4 மணி ஆகி போச்சு, 5 மணி ஆகி போச்சுன்னு வேற எடுத்து போடி போய் எங்கன்னா போய் சாவு போய் வந்துடா இந்த பக்கம்.
ஏ சின்ன பையா
சின்ன பையன் வந்துட்டு வா.
சரிப்பா, அதெல்லாம் வண்டியில ஏத்து.
நம்ம வண்டியிலே வா.
மைத்துனர் அவர்களே, என் தங்கைக்கு போதுமான புத்திமதிகளை சொல்லியிருக்கிறேன்.
ஆனால் மைத்துனரே, பாதி பொருளை சீதனமாக கொடுத்திருக்கிறாய்.
உண்மைதான்.
ஆனால் மைத்துனரே, இந்த பொன் பொருளுக்கு வேண்டி உன் தங்கையை நான் மணக்கவில்லை.
ஆஹா,
என் நாட்டிலே ஏராளமான பொன் பொருள் இருக்கிறது.
இருக்கலாம்.
இதெல்லாம் எனக்கு வேண்டியது இல்லை.
என் சந்தோஷத்துக்கு தங்கை கேட்டல் என்று கொடுத்திருக்கிறேன்.
சரி, அது உங்களுடைய விருப்பம்.
அதனால என் சந்தோஷத்துக்காக எடுத்து செல்ல வேண்டும் இல்லையா?
ஒரு நையா பைசா கூட எனக்கு இந்த திருமணத்திற்காக சீதனமாக எதுவும் தர வேண்டாம்.
ஆஹா,
உங்கள் விருப்பப்படி உன் தங்கைக்காக கொடுத்திருக்கிறாய்.
உண்மைதான்.
இருந்தாலும் என் நாட்டுக்கு உன் தங்கைக்கு நான் உன் தங்கையை அழைத்து சென்று இதற்கு மேல் என் வீட்டு மகளாக நான் பார்த்து பாதுகாத்துக் கொள்வேன்.
ஆமா,
ஒரு குறையும் வராது. நாங்கள் சென்று வரட்டுமா?
அம்மா போய் வரேம்மா,
அப்படி ஆகட்டும் அண்ணா.
சென்று வார்.
சரி, சென்று பாருங்கள். ஆனால் தேவி, இப்பொழுது திருமணம் முடிந்து நம் நாட்டுக்கு செல்ல போகிறோம்.
நாதா. ஆமா
புறப்படுவோமா? வடகாசியும் தன்னை தேடிய வடகாசியும் தன்னை தேடிய வாரே நீதோ வேகமாக. வாரே நீதோ வேகமாக. நீ போடா. காடுமாலை தான் கடந்து, காடுமாலை தான் கடந்து. ஆனால் தேவி,
சுவாமி.
ஆனால் நற்குணசேகரி, நம் நாட்டுக்கு வந்திருக்கிறோம்.
நாதா, வந்துவிட்டோம்.
இதுதான் வடகாசி பட்டணம்.
இதுதான் நம்மளுடைய அரண்மனை.
இதுதான் நம்மளுடைய அரண்மனை.
ஏ
இங்கேதான் நாம் இனிமேல் வாழ்க்கையை தொடங்க போகிறோம்.
ஏ ஏ ஏ
இருந்தாலும் இன்று நாளையிலே நாட்டை விட்டு நான் சில நாட்களாக உன் நாட்டிலே தங்கி உன்னை திருமணம் முடிப்பதற்காக காலத்தை கழித்து விட்டேன்.
ஏ ஏ ஏ
இதற்கு மேலே என் அரசாட்சிக்கு சென்று என் அரசிலே எப்படி இருக்கிறது என்று நாட்டு மக்கள் எல்லாம் நலனை விசாரித்து வருகிறேன்.
ஏ ஏ
அரண்மனையிலே உனக்கென்று தோழிமார்கள் இருப்பார்கள்.
ஏ ஏ
அவரோடு ஓய்வெடுத்துக் கொண்டிரு.
ஏ
நான் பிறகு மாலை வந்து உன்னை சந்திக்கிறேன்.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
ஆகட்டுமா? ஆனால் மந்திரியாரே, காவலா,
ஆ சொல்லுங்க மகாராஜா.
நாட்டுக்கு வந்திருக்கிறோம்.
ஆ
நாட்டினுடைய மக்களையும் பார்க்க வேண்டும் அல்லவா?
ஆமாங்க.
அப்படி நாட்டு மக்களை பார்க்க வேண்டும் என்றால் யாராவது நம் குடிமக்கள், நம் நாட்டு மக்கள் நம் அரசரை தேடி வந்ததை உண்டானால் அவர்களுக்கு வேண்டியது உதவி.
ஆ ஆ ஆ ஆ நாம வேற இது வரைக்கும் வெளியூருக்கு போய் வெளிநாட்டுக்கு பொண்ணு பார்க்கணுமா கல்யாணம் பண்ணணுமா இருந்துச்சு.
ஆமா ஆமா,
அந்த வேலையில் இருக்கும்போது நாட்டு மக்களுக்கு என்ன குறையும் தெரியாது.
தெரியாது.
இப்போ யாராவது வந்தாங்கன்னா உங்ககிட்ட தகவல் சொல்கிறேன் நான்.
ஆமா, தகவல் சொல்லு.
ஆ ஆ
நான் அவருக்கு வேண்டிய உடனே அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டும்.
ஏன் இப்போ எனக்கு பொண்ணு பார்க்கல?
உனக்கு பொண்ணு தானே வேணும்.
உனக்கு பார்த்து கல்யாணம் பண்ணதே நான் தான். என்ன நீ மறந்துட்டு பார்த்தியா?
உனக்கு அயல் நாட்டுல பெண்ணு பார்ப்பது கிடையாது.
ஆ
நம் நாட்டிலே உனக்கு பெண் பார்த்து திருமணம் வைத்து முடித்து வைக்கிறேன்.
எந்த மாதிரி பொண்ணு பார்க்கலான்ற எண்ணம்?
உனக்கு எப்படி எண்ணம் இருக்கிறது?
ஒரு 85 வயசு ஒரு 10 பொண்ணு.
85 வயசுல 10 பொண்ணா?
ஆ
என்னத்துக்கு தினிக்கு
அவங்க எல்லாம் ஓய பணம் வாங்குவாங்க.
இல்ல இதுல என்ன பலன் இருக்குதப்பா? ஒரு பொண்ணு ஒரு 18 வயது திருமண பெண்ணானதை கல்யாணம் பண்ணின்னு போனோம்.
பொண்ணே கேட்டுனுங்கப்பா, 6 மணி ஆப்போகுது. பொண்ணு கேட்டுன்னு நின்று 6 மணி.
அப்ப எனக்கு கல்யாணம்னா உங்களுக்கு அவ்வளோ கேவலமா போச்சா?
முடிச்சுக்கலாம் முடிச்சுக்கலாம்.
எனக்கு கல்யாணமே மானம்.
சரி வா, உனக்கு பெண்ணு தானப்பா, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறவா நானு.
ம் ம்.
வா.